வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா வளர்புறை முகூர்த்தங்கள் எத்தனை வருது, தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருது அப்படின்னு தனித்தனியாக பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முகூர்த்த நாட்களில் அனைத்து விதமான சுபகாரியங்களையும் தாராளமாக செய்யலாம். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, செப்டம்பர் மாதத்தில் மொத்தம் 7 முகூர்த்த நாட்கள் வருகின்றது. இந்த 7 முகூர்த்தத்தில் 5 முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்கள், 2 முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் 2026 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆவணி 21ஆம் தேதி திங்கட்கிழமை என்று வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், திதி ஏகாதசி, லக்கணம் கன்னி லக்கணம், யோகம் அமிர்த யோகம். இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 செப்டம்பர் 13ஆம் தேதி ஆவணி 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம், திதி துவியை திதி, லக்கணம் கன்னி லக்கணம், யோகம் அமிர்த யோகம். இது வளர்புறை முகூர்த்தம். அடுத்து 2026 செப்டம்பர் 17ஆம் தேதி ஆவணி 31ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அனுசம், திதி சஷ்டி, யோகம் சித்த யோகம், லக்கணம் துலாம் லக்கணம். அடுத்து 2026 செப்டம்பர் 23ஆம் தேதி புரட்டாசி 6ஆம் தேதி வருகின்றது. இது புதன்கிழமை. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் திருவோணம், திதி துவாதசி, லக்கணம் கன்னி லக்கணம், யோகம் சித்த யோகம். இது வளர்புறை. அடுத்து 2026 செப்டம்பர் 24ஆம் தேதி புரட்டாசி 7ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இது அவிட்டம் நட்சத்திரம், யோகம் சித்த யோகம், லக்கணம் துலாம் லக்கணம், திதி திரையோதசி திதி. இது வளர்புறை முகூர்த்தம். அடுத்து 2026 செப்டம்பர் 25ஆம் தேதி புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இந்த முகூர்த்த நேரம் காலையில் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். அடுத்து 2026 செப்டம்பர் 28ஆம் தேதி புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமையன்று வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ரேவதி, திதி துவிதியை, லக்கணம் கன்னி லக்கணம், யோகம் சித்த யோகம். இது தேய்பிறை முகூர்த்தம்.
நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.